சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டங்களில் வந்து இருந்த சட்டங்கள் வந்து வேற. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நடைமுறைக்கு சட்டங்கள் நிறைய திருத்தப்படணும். திருத்தப்படலைன்னா நாடு குட்டிச்சோரா போடும். இன்னைக்கு புதுமையான தவறுகள் நிறையா வந்துடுச்சு. அதுக்கு அந்த காலத்தில் அவர் ஒன்றும் எழுதலையே, அன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு அவர் எழுதிட்டார், அதான் முடியும். 26 வருஷம் கடந்து போகுது. அப்போ இன்னைக்கு புதுமையான சில தவறுகள் நடக்குது. அதுக்கு சட்டத்தை மறுபடியும் மாற்றி கொண்டு வரணும்.
அவர் நினைவு நாள் எல்லாரும் எல்லா இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. இருந்தாலும் படித்த மக்களுக்கு வந்து பாடத்தில் வந்து முன்ன வந்து 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரை அவர் babasaheb ambedkar வரலாறு தொடர்ந்து இருந்தது. இப்போ வந்த திராவிட கட்சிக்காரங்களை வந்து இருட்டடிப்பு செய்தாங்க.
அவங்களுக்கு எனக்கு தான் சொந்தன்ற மாதிரி தலித் தலைவர்கள்லாம் அவங்க தனக்கு தான் சொந்தன்ற மாதிரி இருக்காங்க.
இல்லை சார், இன்னைக்கு விஜய் வந்து யாரு
அவர் தேசிய தலைவர். அவர் ambedkar வந்து தேசிய தலைவர்.
சார்? அவர் தேசிய தலைவர். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி தலித் தலைவர் மட்டும் யாரும் ambedkar வச்சில்ல, திராவிடத்தை மேம்படுறவங்களும் வச்சிருக்காங்க.
எல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க.
விஜய் இன்னைக்கு வந்தாரு. விஜய்.
ஆனால் இவங்க முக்கியமாக வந்து இவங்க தான் வச்சுருக்காங்க.
தலித் சமூகன்றதுக்கோசம் அது அந்த சமூகத்துக்கு மட்டும் பாடுபடலையா அவர்? எல்லா சமூகம் தானே பாடுபட்டுருக்காரு.